ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம ஹோரை வழிபாடுகளை சுக்கிர ஓரை வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய சுக்ர பகவான் வழிபாடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சுகபோகமான வாழ்க்கைக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்ர பகவான்ங்க. அதிர்ஷ்டம், யோகம் போன்ற எல்லா அமைப்புகளுமே நமக்கு வரக்கூடிய ஒரு யோகம் கொடுக்கிறவர் சுக்ர பகவான். சுக்ர பகவானோட அருளை பெறுவதற்கு நம்ம கோவிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டிலேயே சுக்ர பகவான் படம் இருந்தால் அவரை வச்சு நம்ம பூஜை செய்யலாங்க. நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா சுக்ர பகவான் படம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. பொதுவாக நம்ம வீட்டில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக தேடி வரணும் அப்படின்னா யார் யாரோட படம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி, அக்ஷலக்ஷ்மி தேவி, சொர்ண ஆகாஷ்ண பைரவர் படம் இருக்கலாங்க. அப்புறம் குபேரர் ஆகியோரின் படங்கள் இருக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்ர பகவானோட படமும் இருக்கலாங்க. நவகிரகங்களோட படத்தை யாருமே வச்சுக்க மாட்டாங்க. வீட்டில் நவகிரக தோஷம் இருந்தால் கோவிலில் போய் ந நவகிரகங்களுக்கு நம்ம விளக்கேற்றுவோங்க. ஆனால் நம்ம சுக்கிர தேவன் படத்தை வந்துட்டு நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுனால அதிக பலன்கள் இருக்குங்க. அதுவும் எந்த மாதிரி படம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கடல் அலைகளிலிருந்து வெள்ளை குதிரையில் கையில் வாள் ஏந்தியபடி சுக்ர பகவான் இருப்பாருங்க. இந்த படத்தை நீங்கள் வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷமானதுங்க. சுக்ர பகவானோட பின்னாடி கடல் இருக்கிற மாதிரியோ இல்லை சூரியன் உதயம் ஆகிறது போலயோ காட்சி இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி நம்மை நோக்கி அவர் வராரு அப்படின்ற மாதிரி அர்த்தங்க. அவர் நம்ம வீட்டை தேடி வர்றது நம்ம வீட்டிற்கு பணம் வருவதற்கான தடைகள் எல்லாமே விலகிடுங்க.
சுக்ர பகவான் படம் நிறைய பேர் வீட்டில் இருக்காது, யாரோ ஒரு சிலர் வீட்டில் தான் இருக்கும். அப்படி இருக்கவங்க மகாலட்சுமி அம்மா தாயாரை நம்ம வழிபடலாங்க. கோவில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு சுக்ர பகவானுக்கு வெள்ளை நிற பூக்களை மாலையாக நீங்கள் போட்டுட்டு மொச்சை பயிறு வாங்கி நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு வரலாங்க. அது எந்த டைமிங் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா சுக்ர ஹோரை டைமிங்ஸ்ங்க. சுக்ர ஹோரை டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழுங்க, மத்தியானம் ஒன் ஒன்றுலேருந்து இரண்டு, நைட்டு வந்துட்டு எட்டுலேருந்து ஒம்போதுங்க. காலையில் நேரத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சிறப்பு. இல்லை அது செய்ய முடியாதவங்க இரவு நேரத்தில் செய்யலாங்க. இல்லை மத்தியான நேரத்தில் தான் என்னால் செய்ய முடியும் அப்படின்னா மத்தியான நேரத்துல நீங்கள் செய்யுங்க. இப்போ நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறீங்க, கோவிலுக்கு என்னால் போக முடியாது, வீட்டில் தான் என்னால் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி அம்மா தாயார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெள்ளை நிற பூக்கள் மல்லிகையாக இருக்கலாம், இல்லை வேறு என்ன பூ உங்கள் வீட்டிலேயே பூச்செடி வெள்ளை நிற பூச்செடிகள் இருக்கலாம், அந்த பூக்களை கூட நீங்கள் மாலையாக போட்டுக்கலாங்க. வெள்ளை நிறத்தால் ஆன மொச்சை பயிறு நீங்கள் வைக்கலாம். அந்த மொச்சை பயிரை வந்துட்டு நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. வெறும் மொச்சை பயிரை ஊற வச்சு கூட நீங்கள் வைக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற பால் வைக்கலாங்க, அப்புறம் கற்கண்டு வைக்கலாம், இல்லை முந்திரி வைக்கலாம், உலர்ந்த பருப்பு வகைகள் இருந்தால் கூட நீங்கள் வைக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி சுக்கிர பூஜை செய்யும் பொழுது வெள்ளி பொருட்கள் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்க. லட்சுமி அம்மா தாயாருக்கு நீங்கள் வந்துட்டு வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா குங்கும அர்ச்சனை நீங்கள் பண்ணலாங்க. இதே மாதிரி நீங்கள் அந்த ஹோரை டைமிங்ஸில் தாங்க பண்ணணும். காலையில் ஆறுலேருந்து ஏழு அந்த டைமிங் முடியாதவங்க, ஏன்னா நிறைய பேர் காலையிலையும் நைட் நேரத்துலையும் கொஞ்சம் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும், எல்லாம் குக்கிங் வேலை இருக்கும், சாப்பாடு கட்டணும், அந்த மாதிரி இருக்கும். மத்தியான நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது
இப்படி பூஜை செய்யலாங்க. எந்த வித டிஸ்டர்பும் உங்களுக்கு இருக்காது. அப்போது
இந்த மாதிரி நம்ம லக்ஷ்மி தேவிக்கு செய்யும் பொழுது சுக்கிர பகவான் அதை ஆனந்தமாக எடுத்துக்குவாருங்க.
உங்கள் வீட்டில் பழங்கள் இருந்தால் கூட நெய்வேத்தியமாக வைக்கலாங்க.
அன்னாச்சி, திராட்சை, மாதுளை பழம் இருந்தால் வைக்கலாங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் ஒன்பது வாரம் செய்யலாம், அல்லது இருபத்தோரு வாரம் செய்யலாம், இல்லை பதினோரு வாரம் செய்யலாம். உங்களுக்கு எத்தனை வாரம் முடியுதோ உங்கள் வேண்டுதலை நினச்சி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ
உங்களுக்கு வெற்றிகரமாக கிடைக்குங்க.
இந்த பூஜையை நீங்கள் விரதம் இருந்து கூட நீங்கள் செய்யலாம், இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். விரதம் இருக்கக்கூடியவங்க பால் அல்லது பழம் எடுத்துக்கலாங்க. காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு நைட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம்.
வெள்ளிக்கிழமைகளை வெள்ளை நிறம் கலந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம போடுறது ரொம்பவே உகந்ததுங்க.
இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணும் பொழுது சுக்கிர பகவானோட மந்திரத்தை ஒரு இருபத்தோரு தடவை இல்லை நூற்றி எட்டு முறை சொல்லலாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னு சுக்கிர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி ஒரு தடவை சொல்லலாங்க. மகாலட்சுமி அம்மாவுக்கு நீங்கள் பூஜை பண்ணுறதுனால மகாலட்சுமி அம்மாவோட மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க. ஓம் மகாலட்சுமியை ச வித்மகே விஷ்ணு பத்னியை ச தீமகி தன்னு லக்ஷ்மி பிரசோதயாத். இந்த ரெண்டு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாங்க.
நீங்கள் முத முதல்ல இப்போ தான் இந்த பூஜையை ஆரம்பிக்க போகிறீங்கன்னா வரப்போகிற தை வெள்ளி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்பவே உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரம் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரம் இருக்க வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. உங்கள் பூஜையுமே நீங்கள் வேண்டுற காரியமே சீக்கிரமாக கைகூடி வருங்க.
இந்த மாதிரி நீங்கள் சுக போகம் தரும் சுக்கிர பகவானை இருபத்தோரு வாரம் நீங்கள் வணங்கி வந்தீங்க, இந்த பூஜையெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு சீக்கிரமாகவே வந்து சேருங்க. நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு முயற்சியில் தொழில் செய்கிறதுலையோ இல்லை ஒரு திருமணத்துக்காக நீங்கள் பணம் ரெடி பண்ணுறதுக்காக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சி வேண்டுற வேண்டுதல் நிறைவேறுங்க. உங்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளுமே நீங்குங்க. நீங்கள் எந்த இடத்துலேருந்து பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரமாகவே அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வேண்டிய பணம் வந்து சேருங்க. சுக்கிரனின் அருளால் உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க.
இந்த பூஜையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே எனக்கு ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய பிரம்ம முகூர்த்த பற்றி, பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையும் அதிசக்தி வாய்ந்த பூஜைன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.